மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும், வேறொன்றும் செய்யாய் பராபரமே. நேயர்களே, நமக்கு வாழ்க்கையில் சில வெற்றிகள் நம்மகிட்டே மறைஞ்சிருக்கு. நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் மூலமாக நாமே சில செல்வத்தை இழக்கிறோம், நம்முடைய ஐஸ்வர்யத்தை இழந்துடுறோம். இந்த உலகத்தில் இறைவன் படைச்சிட்டு எல்லாத்தையும் நம்மகிட்டே கொண்டாந்து கொடுத்துட்டார். அவர் எதையும் வச்சுக்கவே இல்லை. என்ன, நம்மக்கிட்ட மனம் என்ற ஒரு கருவி இருக்குது. அந்த கருவியை பயன்படுத்தி ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யங்களை நம்ம மனதால் அழைத்து அழைத்து இழுத்து இழுத்து நம் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கலாம். ஒரு சிலர் நினைக்கிறதெல்லாம் வேகமாக நடக்குது, ஒரு சிலர் நினைக்கிறது நாள் பட தள்ளுது. கிரகங்களையே வெல்லக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு இருக்குது, அது நமக்கு தெரியல. அதே போல் குலதெய்வ வழிபாடு, இப்போ நான் இங்கே ஒரு 10 விஷயங்கள் சொல்கிறேன். குலதெய்வ வழிபாட்டை யார் ஒருவர் முறையாக அழகாக ரசித்து செய்கிறார்களோ அவர்களுக்கு எந்த கிரகமும் ஒன்றும் செய்யாது. வீட்டை விட்டு வெளியே போகிறீங்க, குலதெய்வத்துக்குன்னு ஒரு விளக்கேற்றி அந்த விளக்கை பொருத்தி 108 தடவை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதில் ஒரு 1.25 ரூபா 11 ரூபா ஒரு டெய்லி ஒரு காணிக்கை ஒரு உண்டியல் மாதிரி வச்சு கும்பிட்டுட்டு குலதெய்வம் கோயிலில் கொண்டுட்டு வந்து அந்த விளக்குக்கிட்ட ஒரு பையில் தொங்க விடுங்க. கீழே ஒரு முறம் இருக்கட்டும், அந்த விபூதி சிந்தனை அந்த முறத்தில் சிந்துற மாதிரி இருக்கட்டும். அந்த குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு முறத்தை வைத்து வணங்கி வழிபட்டு வாங்க. அதை கொண்டாந்து பூஜை அறையில் வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு விபூதி பையை தொங்க விடுங்க. அந்த விபூதி பையில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி எடுத்து நீங்கள் பூசிக்குங்க. அதோட குலதெய்வம் கோயிலுடைய விபூதியை கொண்டாந்து அந்த பையில் கொஞ்சம் வச்சுக்குங்க. திருநீர் என்பது செல்வம், புரியுதுங்களா? விபூதி, வீணா மேலான, பூதினா செல்வம். அதனால் இந்த விபூதியை எடுத்து நீங்கள் பூசிட்டு உங்கள் குலதெய்வம் அங்காளேஸ்வரியா, ஓம் மேல்மலையனூர் அங்காளேஸ்வரியே துணை, பேச்சியம்மா, சடச்சி, ராக்காச்சி, பாதாள ஜோதி, செங்கமலம், பாப்பாத்தி, வீரசின்னு, தானாயி, முத்தம்மா, லாட சன்னாசி, அப்படி சொல்லலாம். பாண்டிசாமி, சுடலை மாடன், மாடன், இருளன், சடையன், புலையன், சாஸ்தா, இப்படி உங்கள் குலதெய்வ பேரை ஏதோ ஒன்று சொல்லிட்டு நீங்கள் விபூதியை பூசிட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும்போது அண்ணனுடைய பெயரை சொல்லணும். உங்கள் குலதெய்வத்தினுடைய தாய்மாமனாகிய பெயரை சொல்லணும். வீட்டை விட்டு வெளியே கிளம்பும்போது வண்டியை இறக்கும்போது வனமாளி கரிசார்ங்கி சங்கி சக்கரீச்ச நந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ அபிரட்சது அப்படின்னு இதை 3 முறை சொல்லணும். அதே போல் செல்வத்தை இழுக்கக்கூடியதை வெளி உலகத்தோடு நமக்கு நல்ல ஆதரவான நல்ல மனிதர்கள் உதவி செய்யணும். தொழிலுக்கு ஒரு உதவி செய்யணும். வீட்டை விட்டு வெளியே போகும்போது எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும்னா நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வரானனே. இந்த மந்திரத்தை சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணும் போல் இருக்கும். அதே போல் தான். அதனால் இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்ல பழகி கொள்ளணும். மந்திரம் என்றால் என்ன அர்த்தம்? மண் என்றால் மனம், திறம் என்றால் தைரியம். அப்போ மனதிற்கு ஒரு தைரியத்தை அது கொடுக்கும். எப்போவுமே நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போது பக்கத்தில் எந்த கோயில் இருந்தாலும் ஒரு டூ வீலரில் போகிறீங்க, ஸ்கூட்டரில் போகிறீங்க, காரில் ஓரமாக நிப்பாட்டி உங்கள் வீட்டின் எல்லையில் உள்ள தெய்வம் உங்களை கண்காணித்து கொண்டே இருக்கும். அது மாரியம்மனோ, அது காளியம்மனோ, அது முத்தாலம்மனோ, பகவதியோ, எந்த தெய்வமா, விநாயகரோ, முருகனோ, இல்லை சாமி அது பக்கத்தில் ஒரு குலதெய்வம் கோயில் அப்படின்னா பூட்டி இருந்தாலும் வெளியே இருந்து நமஸ்காரம் பண்ணி பூமியை தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப நன்மை உருவாகும். சில வீடுகளில் வாஸ்து குறை இருக்கும். வீட்டை விட்டு போகும்போது அந்த குறையை நம்மளோடு வரும். ஆனால் நான் புனிதமான ஒரு கோயிலுக்குள்ளார நுழைந்து நம்ம சுற்றி வரும்பொழுது நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் சட்டையை கலட்டுறது மாதிரி கலண்டுரும். அப்போ நமக்கு பாசிட்டிவ் கிடைக்கும். குழந்தைகளும் படிக்க போகிறோம், இப்போ ஸ்கூலுக்கு போகிறாங்க, படிக்கிறாங்க, எக்ஸாம் எழுத போகிறாங்க அப்படின்னா உங்கள் வீடு வாஸ்துப்படி இருக்கோ இல்லையோ அதை பற்றி கவலை இல்லை. குழந்தைகளை ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாலே, அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள வந்து அந்த கோயிலுக்கு போய் விளக்கெல்லாம் போட சொல்லி சாமி கும்பிட்டு தோப்புக்கரணம் போட்டு கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதற்கு அப்புறமேலு போகலாம். அப்படி போகும் பொழுது அவங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்புலாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி தான் நவக்கிரக குலதெய்வங்களை வணங்கணும். குலதெய்வங்கள் பேரை எழுதணும். நவக்கிரகங்களும் துணை நிற்கும். குலதெய்வத்தை பேரை சொன்னால் குலதெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. அதன் சக்தி எல்லா உலகத்தில் எத்தனை குலதெய்வம் இருந்தாலும் எல்லாத்துக்கும் அது ஒரே அளவில் தான் இருக்கும். உங்கள் சாமிக்கு பவர் ஜாஸ்தி, என் சாமிக்கு பவர் கம்மின்லாம் கிடையாது. அதே போல் இன்னைக்கு ஒவ்வொரு வீடுகளும் சுத்தமான முறையில் இருப்பதில்லை, நல்ல முறையில் இருப்பதில்லை, வீடுகளை உள்ள வாழ முறைகளும் சரியில்லை. புரியுதுங்களா? துர்சக்திகளின் ஆதிக்கத்தில் வீடுகள் இருக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துர்சக்தி அது எப்படி வரும் வீட்டுக்குள்ளார அப்படின்னா, எனக்கு தெரிய ஒருத்தர் ஹோட்டலில் சாப்பாடு வாங்க போயிருக்கார். டிஃபன்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறார். வர்ற வழியில் அந்த கொண்டு வந்த கேரி பேக் தானே கொடுக்குறாங்க, பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு. அதை எடுத்து மறுபடியும் தூக்கி கொண்டாந்து பையில் போட்டுக்கிட்டு வந்துடுறாரு. பை அருந்து விழுந்திருக்கு, ஏதோ ஒன்று. அப்போ அதை கொண்டுட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிட்டார். அன்னையிலேருந்து அவங்களுக்குள்ளார உடல்நிலை சரியில்லை, ரொம்ப குழப்பமாக இருக்குது. பொதுவாக பெரியவங்க சொல்லுவாங்க, வெளியில் வரும்போது ஏதாவது உணவுப் பொருள், அது கறியோ காய்கறியோ அரிசி பருப்போ இல்லை பார்சல் வாங்கிட்டு வர டிஃபனோ ஏதாவது கீழே ரோட்டில் விழுந்துருச்சுன்னா அதை விட்டுறணும்னு சொல்லியிருக்காங்க. எடுக்கக்கூடாது. அந்த நிறைய ஆவிகள், துர்ராவிகள், அகால மரணம் அடைந்தது, குழந்தையார் நிறைய மரணம் அடைந்ததெல்லாம் ரோட்டில் இருக்கும். அப்போ அது என்ன செய்யும்? பசி எடுக்கும். அதுக்கு யாரும் சாப்பாடு கிடைக்காது. அப்போ அது என்ன செய்யும்? அந்த காலத்தில் அந்த மாதிரி கொண்டு வரும் பொழுது என்ன செய்வாங்கன்னா, ஒரு கறிக்கொட்டையை போட்டு கொண்டுட்டு வருவாங்க. ஒரு சுண்ணாம்பு தடவி கொண்டுட்டு வருவாங்க. ஒரு கறி வாங்கிட்டு போகிறாங்க கசாப்பு கடையிலன்னா அந்த மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. சாப்பிட வாங்கும்போது ஒரு இரும்பு பொருளை உள்ளே போட்டிருப்பாங்க. நல்லா கவனிச்சு பாருங்கள். அப்போ அந்த காலத்துலலாம் வாங்கலைன்னா கீழே விழுகாமல் ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும். அப்போ கீழே விழுந்துச்சுன்னா அதை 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 ஆசைப்பட்டு சாப்பிட்றோம். அதே போல் நிறைய பெண்களுக்கு தலையில் பூ வச்சு போவாங்க, ரோட்டில் விழுந்துடும். அதை நிறைய பேர் தெரியாமல் எடுத்துடுறாங்க. கோயிலுக்குள்ளரே விழுந்துட்டா எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. இப்போ கோயிலுக்குள்ளரே போய்கிட்டு இருக்கோம், கோயிலில் பூ கொடுக்குறாங்க, நம்ம கோயிலில் கொடுக்குற பூ கீழே விழுந்துட்டால் அதை எடுத்து தலையில் வச்சுக்கலாம். ஆனால் அதே நேரம் கோயிலை விட்டு வெளியில் ரோட்டில் விழுந்துட்டா அதில் தீய சக்திகள்லாம் வந்துடும். நிறைய பூவுக்கும் பொட்டுக்கும் ஆசைப்பட்டு இறந்து போனவங்கள்லாம் ரோட்டில் அலைவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாரும் சொல்லி தர்றதில்லை, யாருக்கும் தெரியறதில்லை, பேரண்ட்ஸும் நமக்கு சொல்கிறதில்ல. ஸோ அதனால் வந்து இப்படி முறையில் நமக்கு குடும்பத்துக்குள்ளே ஒரு துன்பம் வந்துடுது. அதே போல் யாராவது ஒரு உபயோகித்த கட்டில், பெட்டு, தலைவாணி ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிட்டு வரக்கூடாது. உபயோகித்த கடிகாரம் வாங்கிட்டு வரக்கூடாது. இந்த மாதிரி கத்திரிக்கோல் வாங்கிட்டு வரக்கூடாது. இது மாதிரி கர்ச்சீப்பும் வாங்கிட்டு வரக்கூடாது. நல்ல துணிமணி வீட்டில் உபயோகித்த ஒரு 10 நாள் தான் யூஸ் பண்ணேன் அப்படின்னு வாங்கிட்டு வரக்கூடாது. சில வீடுகளில் யாராவது அகால மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அவங்க உட்காந்துருக்கிற சேரு சின்ன பீரோல் இருக்கும். அவங்க ஆசையெல்லாம் அந்த பொருள் மேலேயே பதிஞ்சிருக்கும். அந்த மாதிரி பொருள்களை நம்ம வாங்கி கொண்டுட்டு வரும்போது யாராவது இலவசமாக கொடுத்தாங்க, செகண்ட் ஹேண்ட்ஸில் வாங்கினோம்னா கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் பல துன்பங்கள்லாம் வர்றதை நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அதே போல் பழைய அஸ்படா சீட்டு, பழைய கட்டைகள், இந்த மாதிரியான பொருள்கள்லாம் கொண்டுட்டு வந்து நம்ம வீடுகளில் போடும் பொழுது அந்த அந்த எதனால் பாதிப்பு அடைஞ்சதோ அந்த பொருள்களுடைய தாக்கம், அந்த கர்மா நம்மளோட குடும்பத்தை பாடாப்படுத்துது. அப்புறம் அதெல்லாம் தூக்கி எரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வாழ்க்கையே நல்லா இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் பலர் பலர் உடுத்திட்டு கொடுத்த துணிமணியை வாங்கக்கூடாது. இப்படி நம்ம ஐஸ்வர்யம் ஆக விடாமல் தடுக்கிறதே நம்மளுடைய பண்பாடும் பழக்க வழக்கம்தான். இதெல்லாம் யாரும் நமக்கு சொல்லித்தர தெரியல. நாமளும் இயலாமையில் ஏதோ ஒரு பொருள் கிடைச்சா போதும்னு நினச்சி வாங்கிட்டு வந்துடுறோம். ஒரு சிலர்லாம் உடம்புக்கு முடியாமல் இருந்துருவாங்க. ஒரு வீடுகளில் வீடை விற்றுருக்குறாங்க. அந்த வீட்டுக்காரம்மாவுக்கு கேன்சர் வந்து அந்த அம்மா இறந்து அந்த அம்மாவோட ஆத்மா அங்கே தங்கிருச்சு. ஆனால் அந்த வீட்டில் குடி விலைக்கு வாங்கிட்டு போனவங்களுக்கு அதே கேன்சர் வந்திருக்கு. அப்போ கர்மாவானது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் யார் சொல்கிறது? சரி, பரவாயில்ல, மீண்டும் சந்திப்போம். மறக்காமல் நம்ம வீடியோவை.